ஹலோ, லைக்கா ப்ரொடக்ஷன் ஓனருங்களா சார்? இந்த விடாமுயற்சி படம் அப்டேட் எப்போ தான் சார் கொடுப்பீங்க? ஹலோ சார், ரெண்டு நாளில் டீசரா சார்? ரெண்டு நாளில் டீசருன்னு தான் பல நாளாக சொல்லிருக்கீங்க சார். எப்போ சார் வரும் அப்டேட்டு? எங்களை ஏன் சார் டென்ஷன் ஏற்றுன்னு இருக்கீங்க? சார் ஹலோ சார், நான் இங்கே வீடியோக்கு அப்டேட் தரணும் சார். தமிழ்ல வேற அப்டேட்டுன்னு போட்டேன் சார். என்ன கேள்வி கேட்பாங்க சார். சார் சார் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க ப்ளீஸ். Hello hello hello. என்னய்யா கட் பண்ணிட்டாரு பொசுங்கன்னு. இப்போ நான் அப்டேட்டு கொடுத்தே ஆகணுமே, என்னத்தை செய்யுது நான்? Oh my god, I mean critical position. இப்படி தாங்க நடந்துன்னு இருக்கு. ஆக்சுவலாக அப்டேட்டு அப்டேட்டு அப்டேட்டுன்றாங்க. ரெண்டு நாளில் வந்து டீசர் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொன்னாங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸ்லாம் அப்படியே ஆர்வமாக இருந்தோம். சரி எப்படின்னா டீசர் வந்துடும், அதை வச்சு நம்ம வந்து கோட்டு படத்தை காலி பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ரெண்டு நாள் கழிச்சு டீசரை கூட விடலங்க. What is திஸ்ங்க நான் கேட்குறேன். எவ்வளோ ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் வந்து இந்த வலிமை படத்துக்கும் ஆச்சு. வலிமை படம் அப்டேட் எல்லாம் எங்கெங்க போய் நம்ம கேட்டோம்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அமெரிக்கால கேட்டானுங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டானுங்க, டோனி கிட்ட கேட்டோம் வலிமை பட அப்டேட்டை. இதே வேலையை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம அஜித் சாரை வச்சு எடுக்கிற டிரெக்டர்ஸ். பாருங்க விடாமுயற்சியை எப்போ வந்திருக்கணும் அந்த படம். ஆமா, லாஸ்டா அஜித் சார் நடிச்ச படம் என்ன? லாஸ்டா துணிவு நடிச்சார். துணிவு வந்து ஒன்றரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கல் அப்போ வந்துச்சு. அது கூட வந்த படம் தான் வாரிசு. வாரிசுக்கு அப்புறமா விஜய் லியோ படமே நடிச்சிட்டாரு. லியோ படம் வந்து ரிலீஸ் ஆகி ஓடியோ முடிஞ்சோம் போச்சு. அதுக்கப்புறமா கோட்டுன்ற ஒரு படம் வந்து ஓடி முடிஞ்சு சோழியை பேக் பண்ணி அனுப்பியாச்சு வீட்டுக்கு. ஆனா நம்ம இன்னும் விடாமுயற்சிக்கு அப்டேட்டு கேட்டுன்னு இருக்கோம். இவங்க அப்டேட் தரமாட்டுறாங்க. சரி, விடாமுயற்சியும் அப்படியே விடுற முயற்சியில இருந்து இப்போ பொங்கி வந்துச்சு. இப்போ சமீப காலமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்டா அவங்க அனுப்புன அப்டேட் என்னங்க? நான் தெரியாம கேட்குறேன். அந்த அசர்பைஜான்ல வந்து ஒரு கார் ஸ்லிப் ஆகி ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி இருந்துச்சு பாருங்க, அந்த வீடியோவை அனுப்புனாங்க. நம்மளும் அதை வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு ட்ரெண்டிங் பண்ணோம். ஏய் எங்கள் அஜித் சார் வந்துட்டார்ரா, எங்கள் தலை வந்துட்டார்ரா, பாடுறா எப்படி வண்டி ஓட்டுறாரு, கார் எப்படி ஓட்டுறாரு பாடுறான்னு நம்மளும் வச்சு ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ட்ரெண்டிங் பண்ணோம். இருந்தாலும் அதோட நிப்பாட்டுறது தப்பு கிடையாதா? எவ்வளோ வாட்டி தாங்க நாங்கள் அப்டேட் கேட்டுட்டு சுற்றுறது, ஒரு அப்டேட்டும் கிடையாது. நான் விடாமுயற்சி டிரெக்டர் பார்த்து நேரடியாகவே கேட்குறேன், நீங்கள் யாருன்னா என்ன தப்பு நினச்சிங்கனாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. படம் எடுக்கிறியா இல்லை அராஜகம் பண்ணுறியா? நீ என்னையா பண்ணாரு எங்கள் அஜித் சார்? உன்னை ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுன்னு தானே சொன்னார். நீ என்னமோ படத்தை எடுத்துட்டு அதை வச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு இவ்வளோ டிலே பண்ணால் நாங்களாம் எங்கே போகிறதுன்னு நான் கேட்குறேன். ஆ எங்களுக்கு தெரிஞ்ச அதில் ஒரே அப்டேட் என்ன? அதில் ரெஜினா கசன்ட்ரா இருக்காங்க, அதில் த்ரிஷா இருக்காங்க, அதில் ஆரவ் இருக்காரு, அதை மகிழ் திருமேனி டிரெக்ட் பண்ணுறாரு, அதை லைக்கா ப்ரொடக்ஷன் பண்ணுது. இதை தவிர்த்து எந்த அஜித் ஃபேனுக்காவது எந்த அப்டேட் ஆகுது தெரியுமா? ஆனால் பாதி பேர் புரளி பேசுகிறவங்க வந்து யூடியூப்ல வீடியோ போட்டு இருக்காங்க, விடாமுயற்சி லேட்டஸ்ட் அப்டேட், விடாமுயற்சி டீசர் வரப்போகிறது. நானும் அப்படிதான் தம்ப்நெயில் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். பட் what to two, உண்மையான அப்டேட்டு ஒன்றும் கிடையாது.
டீசருக்கு தான் வெயிட்டிங்கு. நீங்க எப்போ சொன்னீங்க? இப்போ டிசம்பர் மாசத்துக்குள்ள படத்தை ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னீங்க. ரிலீஸ் பண்ணிவிடுவீங்களா? சத்தியமா நாங்க நம்ப மாட்டோம் உங்களை. டிசம்பர் மாசத்துக்கு முன்னாடி டீசர் ஆச்சு ரிலீஸ் பண்ணுவீங்களா? இப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாசம் தாங்க இருக்கு. ஒரு டீசரை ரிலீஸ் பண்ணல, சாங் ஒன்று ஒரு பிட்டை கூட ரிலீஸ் பண்ணல, இன்னும் மியூசிக் எப்படி இருக்கணும் எங்களுக்கு தெரியாது. இதை நான் எல்லா அஜித் ஃபேன்ஸ் மூலியமா வந்து நான் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு இந்த கேள்வியை வைக்கிறேன். We are வெயிட்டிங்க. ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு தலை படத்தை பார்த்து. தலை தரிசனம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை நான் தெரியாம கேட்கிறேன். லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு தலையை பத்தி தெரியுமா தெரியாதா? தலை ஃபேன்ஸை பத்தி தெரியுமா தெரியாதா? எங்களுக்கெல்லாம் படம் வரணும் ஓடணும்னு கூட அவசியம் கிடையாது. படம்னு ஒண்ணு சினிமா தேட்டர்ல வந்தாலே போதுங்க எங்களுக்கெல்லாம். தலையை பார்த்தாலே போதும், அடிச்சு தும்சம் பண்ணுவோம் தேட்டரை. அப்படி இருக்கிற ஒரு அஜித் ஃபேன்ஸை வச்சுக்கிட்டு இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் என்ன பண்றாங்கன்னு தெரியல, MagizhThirumeni என்ன பண்றாருன்னு தெரியல. விஜய் சார்து ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ அவங்க தளபதி அறுபத்தொம்போதுன்னு வேற போயிட்டாங்க. ஆனா நாம விடாமுயற்சி, விட்டுறாதடா முயற்சி இப்படின்னே சுத்திட்டு இருக்கோம். குட் பேட் அக்லியே ப்ரொசீட் ஆயிடும் போலியே. இப்போ அதுதானே ஆதிக்கே இப்போ முடிச்சிருவார் போலியே படத்தை. அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, பொங்கலுக்கு நாங்க படத்தை ரிலீஸ் பண்ண போறோம். அவங்க பாதி தூரத்துக்கு வந்துட்டாங்க. அந்த படத்தோட அப்டேட் ஆச்சு உங்களுக்கு லைட்டா தெரியும். அஜித் வந்து மூணு வயசுல இருக்கிறாரு. அதுல குட்டும் அவர் தான், பேடும் அவர் தான், அக்லியும் அவர் தான். அதாவது நல்லவன், கெட்டவன், கேடு கெட்டவன் எல்லாமே யாரு? அஜித் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த படத்துல. சரி, அதாச்சும் நாங்க ஓகே, ஒரு அளவுக்கு அந்த படம் ப்ரொடக்ஷன்ல போயிட்டு இருக்கு, கம்ப்ளீட் ஆகும், என்னைக்காச்சும் ஒரு நாள் ரிலீஸ் ஆயிடும், அதுவே கூடிய விரைவிலே ரிலீஸ் ஆயிடும்னு எங்களுக்கு தெரியும். ஆனா விடாமுயற்சி எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க, அது அவ்வளோதான் அந்த படம் ஸ்டாப் ஆயிடுச்சுப்பா. உண்மையிலே இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த படம் வெளியில வர்றது கஷ்டம்பா, ஏதோ ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் ப்ராப்ளம் போல வராது. ஏ அஜித் சாரை வச்சு நீங்க எடுக்கிற படத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி நிற்பீங்களா? எங்களுக்கு நெக்ஸ்ட் அப்டேட் எப்போ தான் வரும்? இந்த வீடியோவை பார்த்துட்டாச்சு லைக்கா டீமும் சரி, இல்லை அஜித் சார் தரப்புல இருந்தாச்சும் சரி, ஒரு அப்டேட் ஆச்சு எங்களுக்கு வந்தாகணும். இல்லைன்னா நாங்கள் வந்து யாரை கேட்க முடியும் அப்டேட்? இப்போ யாரை கேட்குறது? சீஃப் மினிஸ்டரே கேட்க முடியாது, பிரைம் மினிஸ்டரே கேட்க முடியாது, ஐநா சபையிலையும் கேட்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஆல்ரெடி கேட்டுட்டாங்க, எல்லா இடத்துலையும் வலிமை அப்டேட்டே கேட்டு முடிஞ்சாச்சு. விஜய் அஜித் சார் படம் அப்டேட் மட்டும்தான் உலகம் ஃபுல்லாக கேட்டுன்னு சுற்றுறோம். மற்றவங்களாம் படத்தை டப்பு டப்புன்னு எடுக்கிறாங்க, அந்தந்த காலத்துக்கு ரிலீஸ் பண்ணி முடிச்சிடுறாங்க. நீங்கள் தான் சார் ரிலேட் பண்ணுறீங்க. Ajith sir please kindly look into this matter. எங்கன்னா நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து வர ஃபோட்டோஸ் ஒண்டி தான் நாங்கள் பார்க்குறோம், படத்துலேருந்து எந்த ஃபோட்டோவும் ஒன்றும் பார்க்கல. அட்லீஸ்ட் ஒரு மோஷன் பிக்சர் மாதிரி ஒரு நாலஞ்சோ இல்லை ஒரு டீசர் மாதிரி ஒன்றோ விட்டீங்கன்னா அதை வச்சாச்சு நாங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு ரசிச்சுட்டு இருப்போம்ல.
விஜய் ஃபேன்ஸ்லாம் எங்களை காண்டு ஏத்துறாங்க சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எதனா ஒன்று இமிடியேட்டாக ரிலீஸ் பண்ண மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நிறைய இடத்துல போட்டிருப்பாங்க, விடாமுயற்சி லேட்டஸ்ட் அப்டேட், விடாமுயற்சி வந்து கொண்டிருக்கிறது, விடாமுயற்சி டீசர் அப்டேட்டுன்னு. பொய் விளம்பரங்களை கண்டு ஏமாறாதீர். இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் வரல, இனிமேட்டு தான் அப்டேட் வரும்னு நினைக்கிறேன். Ajith fans are waiting for the update. But Ajith ஃபேன்ஸுக்கு ஃபைனலாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், யாரும் கவலைப்படாதீங்க. தலை தலை தான், சிங்கம் சிங்கலாக வந்தாலும் சிங்கமாக வரும். அதே மாதிரி ஒன்று சொல்கிற, தலை லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக தான் வருவாப்புல.